அதிமுகவின் பத்தாவது வார திண்ணை பிரச்சாரத்திற்கு களப்பணியாற்ற வருகை தருமாறு கட்சித் தொண்டர்களுக்கு முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதால் மக்கள் அவர்களை ஆதரிக்க மாட்டார்கள் எனவும், அதிமுகவினர் களப்பணியாற்றி வெற்றி வாகை சூட பாடுபட வேண்டும் எனவும் கூறியுள்ளார்.
இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் எட்டு கோடி தமிழர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்முடைய இயக்கமாக, இது மக்களுடைய கட்சியாக, ஏழைகள் கட்சியாக, எளியவர்கள் கட்சியாக, சாமானியர்கள் கட்சியாக, ஏனென்று சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த இயக்கம் மக்களுக்கான ஆற்றியிருக்கிற சேவைகள் எண்ணிலடங்கானவை. அது சமூக நீதி என்று சொன்னாலும் சரி, அறுபத்தி ஒன்பது சதவீத இட ஒதுக்கீடுகளை தொடங்கி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வரை பெண் உரிமைகள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள். ஆக அரசியல், நாகரிகம், பண்பாடு, பாரம்பரியம் என்று சொல்லி அதை காப்பாற்றுகிற நிலையிலே ஒன்றை நான் நினைவு கூறுகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஒரு நொடி பொழுது கூட மக்கள் முகம் சுளிக்கின்ற வகையிலே, மக்கள் வெறுக்கின்ற வகையிலே எந்த செயலிலும் ஈடுபட்டதில்லை. சமதர்மத்தை கடைபிடித்து சமுதாயத்தை மேம்பட செய்வதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு புரட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் கழக நிரந்தர புரட்சியாளர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே வீறு கொண்டு வெற்றி நடை போட்டு இன்றைக்கு மகத்தான ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறார். ஆனால் அந்த கூட்டணியை பொறுத்துக் கொள்ள முடியாது. தீர்மானங்களை சட்டமன்றத்திலே நிறைவேற்றுவதை ஒரு வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். ஆகவே இதனால் தமிழகத்தினுடைய வாழ்வாதாரம், தமிழகத்துடைய கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழ் இனம் காக்கப்படும் என்று அதற்கு வீர வசனம் வேறு பேசி அதை நியாயப்படுத்துகிறார்கள். உண்மை இந்த மக்களுக்கு நன்றாக தெரியும். இனியும் இந்த மக்களிடத்திலே கதை அளக்க முடியாது. இனியும் இந்த மக்களை, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எடுத்து வைக்கின்ற இந்த வாதம், நீங்கள் எடுத்து வைக்கின்ற இந்த இரட்டை வேடம், நீங்கள் நடிக்கிற இந்த அசத்த நடிப்பை கண்டு இனியும் மக்கள் உங்களுக்கு ஆதரவு வழங்க மாட்டார்கள் என்பதுதான் கள நிலவரம், யதார்த்த நிலவரம். ஆகவே கழக சொந்தங்களே, உடனே புறப்படுங்கள் களத்திற்கு. பத்தாவது வார திண்ணை பிரச்சாரத்திலே நம்முடைய புனித பணியை ஆற்றுவோம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மாவுடைய புனித அரசை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான வெற்றி கூட்டணி அமைப்பதற்கு ஒவ்வொரு அம்மா பேரவை தொண்டரும் நம்முடைய தாய் கழகத்தினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள் அவருடைய வழிகாட்டுதலோடு வெற்றி சரித்திரம் படைத்திட புறப்படுங்கள். களத்திற்கு வெற்றி வாகை சூடுவோம்.